இன்னைக்கு வந்து விஜயும் இந்திய விடமாட்டோம்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறது. அதைத்தான் நாங்களே சொல்றோம், எங்க கூட வந்து நின்ற வேண்டியதானே. நீங்க ஐட்டம் தனிக்கடை போடுறீங்க, நீங்க தான் புது ஐட்டம் வித்தா தான் தனிக்கடை போடணும். நாங்களே எத்தனை சொல்லிக்கிட்டு இருக்கோம், இங்க வாங்க நீங்க. நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேசுறது தெரியுமா? எங்கேயுமே பேசுறது இல்லை. ஏன்னா நம்ம அந்த ராஜ்யசபா சீட் கொடுக்கணும். அடுத்த தடவை வந்துடுவாங்க, நீங்க வந்துட்டா நம்ம தான் ராஜ்யசபா சீட் கொடுக்கணும். இப்ப போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்திவீரன் படத்துல வர்ற மாதிரி அடுத்த மாசம் சாப்பிட வரும்போது குனிஞ்சு இலைய பார்த்துட்டே குழம்பு ஊத்துறது, முகத்தை பார்த்து சிரிக்க வேண்டாமா? அதனால அவசரப்பட்டதே சொல்லிடக்கூடாது. நீங்க எல்லாரும் வாங்க.
இது நம்ம ஒரு மாதிரி அமைச்சர்த்தனமான பேச்சா தான் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அரசியல் கட்சிகள் ஒரு கட்சியை வந்து ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணுவதும் அதற்கப்புறம் ஒரு கூட்டணின்னு வந்த பிறகு ஒருங்கிணைந்து பணிபுரிவதும் என்பதும் இங்க அரசியல் நாகரிகமா இருக்கு.
ம்.
அப்ப வந்து இதே கரு பழனியப்பன் அவர்கள் கூட ஆரம்ப காலத்துல எவ்வளவு திராவிட கழகங்களை விமர்சித்து பேசிக்கிறார் என்று நான் பேசியிருக்கிறார்னு ஒரு மிகப்பெரிய பட்டியலே கொடுக்க முடியும். அப்ப அரசியல் கட்சிக்குள்ள விமர்சனம் வைப்பதும் அதை சரி செய்து கொண்டு மறுபடியும் இணக்கமாக வேலை செய்வதும் என்பது ஒரு அரசியல் மரபு. ரெண்டாவது, இவங்க வந்து யாருக்கோ நேற்று திடீர்னு வந்து ஆஹ் தெருவில் நடக்கிறவர்களுக்கு கூப்பிட்டு இவங்க ராஜ்யசபா கொடுக்கல. ஏற்கனவே இரண்டு தேர்தலை சந்திச்சுட்டு எங்க பலம் என்னன்னு தெரியும்.
ம்.
ரெண்டாவது, எங்க தலைவருடைய முகம் என்னன்னு தெரியும். அந்த முகம் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கிறது, அதனாலதான் சேர்த்துட்டாங்க. வரவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் ராஜ்யசபா கொடுக்குற அளவுக்கு இன்னும் திமுக வந்து தன்னுடைய தரத்தை குறைத்துக் கொள்ளவில்லை.
ம். ம்.
அவர்கள் தரம் பார்த்து, இடம் பார்த்து, பொருள் பார்த்து, அவங்களோட வேல்யூ பார்த்து தான் ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டு, அவர்களுடைய சீட்டு எங்களுக்கு கொடுக்கல.
ம்.
இதே வந்து தேர்தலில் வந்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டு தான் ராஜ்யசபா சீட்டை தவிர அவர்கள் வந்து புண்ணியத்துக்கு கொடுக்கல.
ம்.
ஒண்ணு, அதையெல்லாம் மீறி
ஏன்னா மக்களவை தேர்தலின் போது கமல்ஹாசன் அவர்கள் அவரோட பரப்புரையை பார்க்க முடிஞ்சது. கூட்டணி கட்சிகள் எல்லாருக்குமே பரப்புரை செஞ்சார்.
இல்ல, அதுதான் சரிங்க, அதுதான் சார் என்னன்னு கேட்டீங்கன்னா இடைத்தேர்தல், இதே அத ஈரோடு இடைத்தேர்தல் பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்துடைய பிரச்சாரம் எவ்வளவு ஆளுமையாக இருந்தது என்று தனித்தனியாக துணை முதல்வரும் முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் கூப்பிட்டு எங்களை எல்லாத்தையும் பாராட்டி இருக்கிறாங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு மாதிரி ஆளுங்கட்சிக்கு நிகராக நீங்க வந்து களமாடி இருக்கீங்கன்னு சொல்லி எங்களை அத்தனை பேர்த்தையும் பாராட்டி இருக்காங்க.
ம். ம்.
அவ்வளவு உழைப்பை எங்க மக்கள், இன்னும் சொல்ல போனா மக்கள் நீதி மய்யம் கூட்டணிக்குள்ள இணைந்து ப பரப்புரை செய்ய ஆரம்பித்த அந்த நொடியில இருந்து இந்த நொடி வரைக்கும் கட்சிக்காரங்கள்ட்ட பத்து பைசா கூட வாங்காம பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்.
அதுதான் கமலஹாசன் தயாரித்து இது தயார்படுத்தி வைத்திருக்கிற நற்பணி மன்றங்களுடைய ஒழுக்கம்.
ம்.
அதுதான் வந்து இன்றைக்கு தரம்னு அத்தனை திமுக அமைச்சர்களும் நல்ல பொறுப்பாளர்களும் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. என்னங்க உங்க கட்சிக்காரவங்க டீ குடிக்க கொடுத்தா கூட இல்ல சார் அது எங்க கட்சியில குடிச்சுக்கிறோன்னு ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு நாகரிகமா தான் நாங்க இந்த அரசியலை கடத்திட்டு போயிட்டு இருக்கோம்.
ம்.
அதை மீறி நீங்க சொன்னது மாதிரி இது இது எம்பி தேர்தலில் வந்து எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கோம்.
ம்.
இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் எங்க உழைப்புக்கு தகுந்த சன்மானம்னா இப்போக்கி இதை தர்றோம், எப்போதுமே உங்க எங்க உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும்னு சொல்லி தான் அந்த கூட்டணி இப்ப தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் ஒரு நல்ல கூட்டணி, நல்ல இணக்கமாக இருக்கிற இன்றைக்கு திமுக செயல்படு.
கூடிய பல நல்ல திட்டங்களை கூட ஆலோசனை கேட்கிற அளவு இடத்துலதான் இன்னைக்கு நம்ம ஒரு எங்கள் தலைவர் இருக்கிறார்.
ம். ம்.
அப்படி ஆலோசனை கலந்து பேசி ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறத கொண்டுட்டு போய் சேர்க்கிற இடத்துல முக்கியமான ஆலோசிக்கக்கூடிய நபராக எங்க தலைவர் அந்த கூட்டணியில இருக்கிறார்.
ம்.
அப்படி கூட்டணியில இருக்கிறவங்களை இவர் விமர்சித்தார்னா எங்களுக்கு இப்ப சந்தேகம் எல்லாம் கரு பழனியப்பன் மீதுதான் எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. இவர் யாருக்காக வேலை பார்க்கிறார்?
ம்.
திமுகக்குள்ள இருந்துகிட்டு திமுக கூட்டணியை உடைக்க வேலை செய்கிறாரா, அல்லது கமலஹாசன் உள்ளே இருந்தால் தனக்கு ஏதாவது இடைஞ்சல் வரும் என்று பயப்படுகிறாரா?
ம்.
எதற்காக இதை படிக்கிறாரு? இதை வந்து சந்தேகப்பட வேண்டியது திமுக தான்.
ஆ.
இவருடைய விமர்சனத்துல காயப்படுறதோ கலங்கப்படுறதோ எங்களுக்கு முடியாது. ஏன்னா அதுவும் இன்னும் சொல்ல போனா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அவர் பார்க்காத விமர்சனமே இந்த உலகத்துல இருக்காது.
ம்.
எல்லாத்தையும் கடந்த பிறகு தனக்கான பாதையில் நேர்கொண்ட பார்வையில் நிமிர்ந்த நன்னடைங்கிற அந்த வேகத்தோட நடந்துகிட்டு இருக்கிற ஒரு அற்புதமான தலைவர். ஆயிரம் விமர்சனம் பண்ணாலும் அவர் அவர் வழியில் எதை எதை நோக்கி நகர்கிறாரோ அதை நோக்கி நகர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கிறார்.
ம். ம்.
ஆனால் இங்க ஒரு கூட்டணியை உடைக்கிற மாதிரி, ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு நெருடலை ஏற்படுத்துகிற மாதிரி, ஒரு அழகான உறவை களங்கப்படுத்துகிற மாதிரி இவர் பேசுறாருன்னா எங்களுக்கு சந்தேகம் எல்லாம் வேற யாருக்கும் இவர் ஸ்லீப்பர் செல்லா ஒர்க் பண்றாருங்கிற டவுட் தான் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டியதும் இதை வந்து ஜாக்கிரதையா பார்க்க வேண்டியது திமுகவுடைய கடமை. எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை.
ம்.
இந்த மாதிரி ஆயிரம் விமர்சனங்களை நாங்க கடந்து வந்திருக்கோம், இதையும் கடந்து போய்விடுவோம். இவருடைய விமர்சனம் எங்களை ஒருபோதும் ஒரு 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 சின்ன புள்ளி அளவு கூட எங்களை காயப்படுத்த போவதும் இல்லை, பிளவுபடுத்த போவதும் இல்லை.